Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்னைக்கு வீடியோவில் பொட்டுக்கடலை, வெல்லம், பால் இதெல்லாம் சேர்த்து நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு
ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியான பொருட்களேங்க. வீட்டில் இருக்க பொருட்களே வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். நான் காய்ச்சாத பால் தாங்க எடுத்திருக்கேன். பால் நல்லா சூடாகட்டும். பால் சூடாகி கொதிக்கும் போது இதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை போட்டுக்கலாம். எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற பொருட்களை எடுத்துக்கோங்க. ஒரு கப் பொட்டுக்கடலை அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு பாலுன்றது கரெக்டாக இருக்கும். இந்த பாலும் பொட்டுக்கடலையும் சேர்ந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. பால் பொங்கி வரும்போது குறைஞ்ச தீயில வச்சுக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதித்ததும் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து சூடு நல்லா ஆறட்டும். சூடு ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. பாலெல்லாம் நல்லாவே ஓரளவுக்கு வத்திருச்சு. அந்த பொட்டுக்கடலை வந்து பாலை நல்லா இழுத்துருக்கு. சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப மழுமழுன்னு அரைக்கணும்னு தேவையில்லைங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாலே போதும். அரைக்கும்போது ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வாணலி வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடானதும் நம்ம இப்போ அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த விழுதை வந்து இப்போ நம்ம சேர்த்துடலாம். பாலும் பொட்டுக்கடலையும் சேர்ந்து நல்லா வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த நெய்யோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நீங்கள் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் இருக்குங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே கூட வச்சுக்கலாம். நான் வந்து எவர் சில்வர் பேன் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஓரளவுக்கு திக்காயிருச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இதை வந்து கலந்து விட்டுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெல்லம் பயன்படுத்துகிறதா இருந்தாலும் வெல்லம் பயன்படுத்திக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்துட்டு இது நல்லா கரைஞ்சி இதோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வந்து பர்ஃபி செய்கிற அளவுக்கு அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. குறைவான தீயில வச்சு நம்ம அப்படியே வந்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு, பார்த்தாவே தெரியும்.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதுங்க. இது டோட்டலாக எனக்கு இந்த ஸ்டேஜுக்கு வரத்துக்கு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிருக்குங்க. இப்போ வந்து கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு பிரைட் கலராக இருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். மொத்தமாக ஆறு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு வாணலியில் ஒட்டாமல் வர அளவுக்கு அந்த பதத்துக்கு வரணும். ஃப்ளேம் கம்மியிலே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா திக்காகி இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கரண்டியில் எடுத்து விடும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். வாணலிலையும் நம்மளுக்கு ஒட்டாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். பாருங்கள், இப்போ நான் கரண்டியில் எடுத்து இப்படி போடுறேன். ஒட்டாமல் இப்படி நல்லா திக்காக வருது இல்லைங்களா? இந்த மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்லேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துலேயோ கொஞ்சமாக நெய் தடவி விட்டுக்கோங்க. நெய் தடவி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்வீட்டை வந்து இதில் போட்டுக்கலாம். நம்ம பர்ஃபி மாதிரி கட் பண்ண போகிறோங்க, அதுக்காக இந்த மாதிரி செய்கிறோம். இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இதில் போட்டு நல்லா அழுத்தி விட்டுருங்க. கொஞ்சம் சூடு ஆறுனதும் நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா செட் பண்ணியாச்சு. இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் கத்தி வச்சு சைஸில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் லேசாக அப்படி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட் வச்சு நம்ம திருப்பி போட்டுடலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தாங்க. pottukadalai, பால், நாட்டு சக்கரை இது மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு பிளேட் வச்சு திருப்பி போட்டுடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் வந்து கரெக்டான பதம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி எடுத்து இப்படி போடும்போது ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாக்ஸில் போடுங்க. இப்போ நம்ம பீசஸாக கட் பண்ணியாச்சு. சூப்பரான டேஸ்டியான pottukadalai barfi ready ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதை வந்து செஞ்ச அன்றைக்கே நம்ம வந்து வெளியிலேயே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் வச்சிருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். சாஃப்டான சூப்பரான pottukadalai sweet ready ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் Ragas kitchen ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.